வீட்டிலையே வளர்த்த வேண்டிய கீரை பாருங்க. இங்கே பாருங்க, இதிலிருந்து கிள்ளி தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேனுங்க. இது வீட்டு கழிவுகளையே வச்சு நம்ம தூக்கி எறிகிற கவர் தானுங்க. இந்த கவர்லேயே இங்கே பாருங்க, இந்த மாதிரி நட்டி வச்சா போதுங்க, இது வந்துருங்க. இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சியை உங்களுக்கு பவுனம்மா நான் சொல்லித்தரணுங்க. அதற்கு
அதெல்லாம் சரிங்க, இது என்ன கீரைங்க அதை சொல்லுங்கள் மக்களுக்கு.
லயன் கீரைங்க.
இது பார்த்துக்குங்க மக்களை, லயன் கீரையா.
இதைய நாங்கள் லயன் கீரைன்னு தான் சொல்லுவோமுங்க.
அதில் போது இதில் வைங்க. தெரிஞ்சுக்குங்க, நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை பெறுறதுக்கு வீட்டில் இயற்கையாக ரசாயனம் இல்லாமல், சரிங்களா, கீரையை வளர்க்கணுங்க. அது இப்போ நம்ம பவுனம்மா செய்து காண்பித்துட்டு இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே வளர்ந்ததுலேருந்து கிள்ளி கிள்ளி இதை இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு கிடையாது, எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். சாதாரண தேங்காய் தொட்டியில் கூட பவுனம்மா வளர்த்துருக்குறாங்க பாருங்கள், சரிங்களா. நீங்களும் இந்த மாதிரி வளருங்க. அடுத்து பவுனம்மா இதை வச்சு சமைக்க வேண்டிய ஐட்டங்கள் என்னென்னு உங்களுக்காக செய்து காட்டுவாங்க. இதிலே வைங்க. இந்த கீரையை வச்சு என்னென்ன ச சக்தி சுவை நிறைந்த மாதிரி குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி பவுனம்மா நம்மளுக்காக செய்து காட்டுவாங்க. ஸோ வழக்கம் போல் பவுனம்மா எண்டு காடை போடுங்க.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.